உலகத்திலேயே hiroshima Nagasaki நகரங்கள் மீது நடந்த அணுகுண்டு தாக்கல் தான் மிகவும் சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களாக கருதப்பட்டு வருகின்றது இது வரைக்கும். Hiroshima நாகசாகியை விட அதிகமான பாதிப்பு எப்ப நடந்தது? காலப்போக்கில் இந்த சம்பவத்தை பெரும்பாலும் மறந்துட்டாங்க. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சியங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இந்த வரலாற்று ஆய்வுகளை நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு அதிசயம், ஒரு ஒரு விடை தெரியாத ஒரு கேள்வி எழும். என்ன? தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஒரு வரலாற்று பதிவு, மிக மிக பழமையான இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் நடந்த வரலாற்று பதிவு இந்தியாவில் நடந்தது. அது என்ன வரலாற்று பதிவு, அதனுடைய தாக்கங்கள் என்ன, அது குறித்த ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியில நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். 1945ஆம் ஆண்டு அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினதை வச்சுதான் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. அது ஜப்பான் மேல, Hiroshima Nagasaki நகரங்கள் மேல அணுகுண்டு வீச போய் அதனுடைய முடிவாக தான் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்தது. உலகத்திலேயே Hiroshima Nagasaki நகரங்கள் மீது நடந்த அணுகுண்டு தாக்கல் தான் மிகவும் சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சம்பவங்களாக கருதப்பட்டு வருகின்றது இது வரைக்கும். ஆனால் அமெரிக்கா அந்த இரண்டு அணுகுண்டுகளை ஜப்பான் மீது வீசுவதற்கு முன்பாகவே 1944ஆம் ஆண்டே இந்தியாவில் நடந்த ஒரு சக்தி வாய்ந்த குண்டு வெடிப்பு மும்பையில், அந்த குண்டு வெடிப்பு தான் மிகப்பெரிய, அதாவது Hiroshima நாகசாகியை விட அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. அது இந்தியாவில் நடந்திருக்கு அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ், அந்த விவரங்களை தான் இந்த காணொலியில நம்ம கூறப்போறோம். இரண்டாம் உலகப் போரினுடைய 1944ஆம் ஆண்டு, 1944ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மும்பை விக்டோரியா துறைமுகம், டாக்யார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, விக்டோரியா ஃபோர்ட், அதில் வந்து பிரிட்டிஷ் சரக்கு கப்பல், கார்கோ வெஹிக்கிள் தான். ஏன்னா அதில் வந்து கார்கோ வெஹிக்கிள் பொதுவாக அம்யூனிஷன் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படி எடுத்துகிட்டு வந்தால் போதுமான பாதுகாப்போடு தான் எடுத்துகிட்டு வரணும். அப்படி கப்பல் எஸ்எஸ் ஃபோர்ட் அப்படிங்கிற எஸ்எஸ் ஃபோர்ட் ஸ்டைகின் அப்படிங்கிற ஒரு கப்பல் தீப்பிடித்து ரெண்டு பெரிய குண்டு வெடிப்புகளுக்கு காரணமானது. உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த வெடிப்பு சம்பவங்கள் இது ஒன்றா தான் கருதப்படுது. Hiroshima நாகசாகியை விட அதிகமான பாதிப்பு எப்போ நடந்தது? காலப்போக்கில் இந்த சம்பவத்தை பெரும்பாலும் மறந்துட்டாங்க. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சியங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா 44 நடந்தது, அப்போ பெரிய போட்டோகிராஃபி இது மாதிரிலாம் இருந்திருக்காது. ஸோ ஒரு ஃபோட்டோ எவிடன்ஸ் ஆவணங்கள்லாம் இதில் கிடைக்கிறது கஷ்டம். இது கிடைக்கிற ஆவணங்களை வச்சு நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வர்றோம். அப்படி அந்த நிகழ்வோட பயங்கரத்தை ஒரு சில கட்டுரைகள் மூலம், ஒரு கட்டுரைகள் எழுதுவாங்க இல்லையா, அதன் மூலம் நம்ம உணர முடியுது.
1944 ஏப்ரல் 15ஆம் தேதி மும்பை கப்பல் துறையில் ஃபோர்ட் ஸ்டைக்கின் கப்பலில் 2 பெரிய பயங்கர விபத்து நடக்குது. இதில் சுமார் 700க்கும் மேற்பட்டவர்கள், இதில் பல பொதுமக்கள், அங்கே வேலை செஞ்சவங்க, கப்பலில் வேலை செஞ்சவங்க, தீயணைப்பு படையினர் இதெல்லாம் சேர்ந்து தான் 700 பேர், 700க்கும் மேற்பட்டவர் உயிரிழந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் இது பற்றி தற்போது வரை அதிகாரப்பூர்வமான புள்ளிவிவரங்கள் இல்லை. ஆனால் இது நம்பப்படுகிற ஒரு சாட்சியம். அந்த அந்த அதிர்வோட வெடிப்பு, அந்த குண்டு வெடிப்போடைய அதிர்வு புனே வரைக்கும் உணரப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. புனேயில், மும்பையில் வந்து பல கட்டடங்கள் விழுந்திருக்கு. 2 நாட்களுக்கு அந்த டிராம்னு ஒரு போக்குவரத்து இது இருக்கும், ட்ரெயின் மாதிரி. இந்த டிராம் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்துலாம் நிறுத்தப்பட்டிருக்குன்னா அப்போ எவ்வளோ பெரிய வெடி விபத்துன்னு பார்த்துக்கிடுங்க. புனே வரைக்கும்னா புனே கிட்டத்தட்ட I think ஒரு 300 கிலோமீட்டராவது இருக்கும் மும்பை டு புனே. இவ்வளவு தூரம் அதனோட அதிர்வு உணரப்படுது. அப்போ விக்டோரியா துறைமுகத்தில் இந்த கோர சம்பவத்தில் ஏற்பட்ட சேதத்தை சரி செய்யவும் மீண்டும் கப்பல் துறை கட்டி முடிக்கிறதுக்கே 6 மாச காலம் ஆயிருக்கு அப்படின்னா இதனோட அந்த சம்பவத்தோட வீரியம் புரிஞ்சிருக்கும். 6 மாதம் ஆகுது அந்த வெடித்த அந்த துறைமுகத்தையும் கப்பலையும் இது பண்றதுக்கு. அங்கே கட்டுமான தொழிலாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெடிப்பில் மும்பையை சேர்ந்த 66 தீயணைப்பு வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர் அப்படின்னு ஒரு தகவல். இது கூடுதலாகவும் இருக்கலாம், குறைச்சலாகவும் இருக்கலாம். அவர்களது நினைவாகத்தான் நாடு முழுவதும் ஏப்ரல் 14 முதல் 21 வரை தீயணைப்பு சேவை வாரமாக இன்ன வரைக்கும் அனுசரிக்கப்படுது. தீயணைப்பு சேவை வாரம், இந்த சர்வீஸ், ஃபயர் சர்வீஸோட இது வந்து இப்போ ஏப்ரல் 14லேருந்து 21 வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த ஃபோர்ட் ஸ்ட்ரைக்கின் கப்பலுடைய முழு கதையும் நமக்கு என்ன? அந்த ஃபோர்ட் ஸ்ட்ரைக்கின் கப்பல் எங்கேருந்து வந்தது, எங்கே புறப்பட்டது, என்ன இருந்தது, இதுதான் சின்ன குறிப்பு. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த சமயம் ஃபோர்ட் ஸ்ட்ரைக்கின் கப்பல் வந்து 1944ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரிட்டன் லிவர்பூல் பகுதியில் உள்ள ஃபெர்கன்ஹெட் அப்படிங்கிற துறைமுகத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்படுது. பிரிட்டிஷ் அரசுக்கு சொந்தமான இந்த கப்பல் இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளுக்கு வந்து ஆயுதங்களை வழங்குவதற்காக இதை கொண்டு போறாங்க. இந்த கப்பல் ஃபெர்கன்ஹெட்லேருந்து கராச்சி வழியா மும்பைக்கு வர்ற மாதிரி ஒரு பிளான். லிவர்பூல் துறைமுகம் பெர்கன்ஹெட் அப்படிங்கிறதுலேருந்து கராச்சி, பாகிஸ்தான் கராச்சி வழியா மும்பைக்குள்ள வருது அப்படின்னு ஒரு பிளான். வரலாற்று அறிஞர் இதை பற்றி ஒருத்தர் புத்தகம் எழுதியிருக்கார். அதாவது வரலாற்று அறிஞர் மற்றும் ஆராய்ச்சியாளர் நிதின் சாலுகே அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம், அறியப்படாத மும்பை. ஏன்னா இது மாதிரி இதெல்லாம் ஸ்டோரிஸ், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் நடந்த சம்பவங்கள் வந்து இப்படி தான் வரும். யாராவது ஒருத்தர் சாட்சியாக இருந்தால் எழுதுவாங்க. அவர் வந்து அதை பற்றி எழுதியிருக்கார். அவர் என்ன எழுதுறாருன்னா, ஃபோர்ட் ஸ்ட்ரைக்கின் அப்படிங்கிற கப்பல் 427 அடி நீளம், 724 டன் எடை, 7124 டன் எடை, 427 24 அடி நீளம். இதில் போர் விமானங்கள், கப்பலுடைய உதிரி பாகங்கள், பல்வேறு திறன் கொண்ட வெடிகுண்டுகள், துப்பாக்கி தோட்டாக்கள், ஆயுதங்கள், நிலம் மற்றும் நீரில் வைக்க நிலத்திலையும் நீரில் வெடிக்கக்கூடிய கன்னி வெடிகள், அதீத அழிக்கும் திறன். அது என்ன அதீத அழிக்கும் திறன்னா, அதிகம் அது வெடிச்சதுன்னா நிறைய பேர் செத்து போயிடும், 100 பேர் சாகிறது போல 1000 பேர் சாவாங்கிற மாதிரி உள்ள அதீத அழிக்கும் திறன் கொண்ட சுமார் 1400 டன் வெடிமருந்துகள். 1400 டன். ஏற்கனவே வெடிமருந்துன்னா பெரிய சேதத்தை ஏற்படுத்தும், இதுவும் அதீத இது கொண்ட வெடிமருந்து. 1400 டன் இருக்கு, தோட்டாக்கள் இருக்கு, துப்பாக்கி தோட்டாக்கள் இருக்கு, ஆயுதங்கள் இருக்கு, பல்வேறு திறன் கொண்ட வெடிகுண்டுகள் வேற இருக்கு, கப்பலுடைய உதிரி பாகங்கள் எல்லாம் இதுல இருக்கு வச்சுக்கோங்க. வெடிப்பொருட்கள் தவிர 1 மில்லியன் பவுண்ட் தங்கம் இருந்தது. இதுதான் ரொம்ப முக்கியம். 382 கிலோ, 1 மில்லியன் பவுண்டுனா 382 கிலோ தங்கம் இதில் கப்பலில் ஏற்றிருக்காங்க. இந்த தங்கம் பிரிட்டன் பேங்க்லேருந்து இந்தியாவை இப்போ ஆண்டுட்டு இருக்கிற இந்திய ரிசர்வ், அப்போ இந்தியா வந்து பிரிட்டிஷ் காலனிங்கிறதுனால இந்திய ரிசர்வ் பேங்க் வங்கியில் டெபாசிட் பண்ணுறதுக்காக அந்த தங்கத்தை கொண்டு வராங்க. கப்பலில் மொத்தம் 30 மரப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றிலும் அந்த மரப்பெட்டிகள்லாம் தங்கம் இருக்குது. ஒவ்வொன்றிலும் 12 கிலோ எடையுள்ள தங்க கட்டிகள் நிரப்பப்பட்டது. ஒவ்வொரு மரப்பெட்டியிலும் 30 மரப்பெட்டியில் தங்கங்கள் நிரப்ப இருக்காங்க. அந்த மரப்பெட்டிகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக இரும்பு பெட்டிகளின் உள் வைக்கப்பட்டு, ஒரு இரும்பு பெட்டிக்குள்ளே தான் அந்த மரப்பெட்டி வைக்கிறாங்க. வைக்கப்பட்டு அவற்றுக்கு வெல்டிங் மூலம் சீல் வச்சிடுறாங்க. அப்போது உள்ள மரப்பெட்டி தான் வெளியே அயனால வெல்டிங் மூலம் சீல் வச்சு வெடிமருந்துகள் வைக்கப்பட்ட இடத்துல தான் அந்த பெட்டியை வச்சிருக்காங்க. அதுதான் அவங்க ஏன் இப்படி வச்சாங்க, அதுக்கான காரணம் என்ன, ஏன் சேஃப்டி மெஷர்ஸ் பண்ணலைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதில் தான் வச்சிருந்துருக்காங்க, பாதுகாப்பு காரணம்னு சொல்கிறாங்க. அந்த கப்பலோட கேப்டன் வந்து அலெக்சாண்டர் ஸ்மித். அவர் 45 வயசு. கப்பலில் உள்ள பொருட்களை பாதுகாப்பும் அந்த கப்பலில் உள்ள பொருட்களை பாதுகாப்புத்துறை தலைவராகவும் இருக்கிறார். கேப்டன் அவர் தான், அந்த பொருட்கள் பாதுகாப்பு அவர் தான். ஏன்னா வெவ்வேறு பிரிவு இருக்கும் கப்பலில். எலக்ட்ரிக்கல் பிரிவு ஒருத்தர் பார்ப்பாங்க, நேவிகேஷன் அதாவது கப்பலுடைய உதிரி பாகங்கள், கப்பலுடைய என்ஜின் பகுதியை ஒருத்தர் பார்ப்பார். இப்படி வகை வகையாக இருக்கும். அப்போ பாதுகாப்பு பகுதி இவருடைய கையில் இருக்குது, யார் கேப்டனுடைய கையில் இருக்கு. சரி, இப்போது பெட்டிகள் எல்லாம் வச்சு கிளம்பியாச்சு. 45 ஸ்மித்து இதாக இருக்கார். கப்பல் ஆபத்தான சரக்குகள் இருந்தாலும் ஆரம்பம் முதலே அவர் கொஞ்சம் பதட்டத்தோடு தான் இருக்கார். ஏன்னா ஆம்னிஷன் இருக்குது, எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் பதட்டம் இருக்கும் ஒரு கேப்டனுக்கு. எனக்கு பாதுகாப்பை கொண்டு போகணும் இல்லையா? நிலத்தில் ஒரு விபத்து நடந்துச்சுன்னா உதவிக்கு மற்றவங்களை அழைக்கிறது எளிது. ஆனால் நீரில் நடக்கும்போது அதுக்கான இது கம்மி. அதை கொஞ்சம் நிறையவே இது பண்ணணும், மெனக்கிட்டு தான் ஆட்களை கூட்டு வரணும், வர்றதுக்கு டைம் ஆகும். அதனால் நம்ம வச்சிருக்கிற ஆயுதங்கள் இப்படி இருக்கே அப்படின்னு ஒரு பதட்டத்தோடய அந்த கேப்டன் கப்பலை செலுத்தி வர்றாரு.
கப்பலில் உள்ள பணியாளர்களுக்கு அப்போ என்ன பண்ணுறாரு, பொதுவாகவே கப்பலில் பணியாளர்களுக்கு வந்து புகை பிடிக்கலாம், மது அருந்தலாம்னு ஒரு அனுமதி இருக்கும். ஏன்னா தேர் அவே ஃப்ரம் ஹோம், வீட்டிலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு சில ரிலாக்ஸேஷன் தேவைப்படுங்கிறதுனால புகை பிடிப்பது, மது அருந்துவதெல்லாம் வழக்கம் தான். ஆனால் இந்த கப்பலில் தடை பண்ணியிருக்காரு. ஏன்னா உள்ள அம்னிஷன் இருக்குது, வெடிபொருட்கள் இருக்குது. கராச்சி துறைமுகத்தில் வந்து சேருது இந்த கப்பல். இந்த கப்பல் 1944 பிப்ரவரி 24ஆம் தேதி லிவர்பூர்லேருந்து புறப்பட்டு மார்ச் 30ஆம் தேதி கராச்சியை வந்து சேருது. மார்ச் 30 ஆயிருது, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. போர் விமானங்கள், கப்பல் உதிரி பாகங்கள் மற்றும் சில சிறிய பொருட்கள் கராச்சி துறைமுகத்தில் இறக்கி வைக்கப்படுது. இதெல்லாம் இவங்க வார் பிளான் தானே. ரெண்டாம் உலகப் போர் நடக்கும்போது இவங்களோட வார் பிளான்ல ஒன்று. அதனால கப்பல்களுடைய உதிரி பாகங்கள் சில இதாக இருக்கிறாங்க, மிக சிறிய பொருட்கள் மற்ற பாகங்களை அவங்க இறக்குறாங்க. பிரிட்டன்லேருந்து கப்பல் புறப்படுவதற்கு முன்னால் தலைமை பொறியாளர் அலெக்ஸ், அதாவது சீஃப் இன்ஜினியர் அலெக்ஸ் வந்து கப்பலை பழுது பார்க்க முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த கப்பல் அவசரமாக பிரிட்டனை விட்டு வெளியேற சூழல் இருந்ததால் தேவையான பழுது பார்ப்புகளை மேற்கொள்ள நேரமில்லை. பிரிட்டன்லேயே இதில் சில ஏதாவது பழுது இருந்துச்சுன்னா சரி பார்க்கலாம், இன்ஜினியர் முயன்றிருக்காரு, அது இல்லை. ஆனால் இப்போ கராச்சி வந்துடுச்சு அது. ஆனால் கராச்சியில் கப்பலை சரி பண்ணலாம் அப்படின்னுங்கிறப்ப அங்கே அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. இதனால் வந்து அலெக்ஸுக்கு மேற்கொண்டு, ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் பழுது பட்டிருக்கே, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு ஒரு ஒரு குழப்பத்தோடைய, ஒரு பயத்தோடையும் குழப்பத்தோடையுமே உட்கார்ந்துருக்காரு அலெக்ஸ். கப்பலில் உள்ள தங்க வெடிப்பொருட்கள் ஆகியவற்றை முடிந்த அளவுக்கு விரைவில் மும்பையில் தரவேற்கணும் அப்படிங்கிறதா அவருடைய நோக்கமாக இருக்குது. அப்போ பழுது பார்க்கும் செயல்பாட்டுக்கு நேரம் எடுக்கும், ஏன்னா அதை ரிப்பேர் பண்ணுற நேரம் எடுக்கும்னால மும்பை ஒரு இதில் தாமதம் ஏற்படும். அதனால கப்பலை பழுது பார்க்க அந்த அதிகாரிகள், யார், பிரிட்டிஷ் அதிகாரிகளை அனுமதிக்கலை. சரி, இருந்தாலும் கப்பல் மார்ச் 30ஆம் தேதி கராச்சி அடைந்த பிறகு அடுத்த 10 நாள் இங்கே இருந்திருக்கு. ஆனால் அந்த 10 நாள் வந்து பழுது பார்ப்பதற்கு போதுமான காலவாசமாக கருதப்படவில்லை. காரணம், கப்பலில் இருந்து சரக்குகள் இறக்கப்பட்ட பிறகு கணிசமான இடம் காலியாக இருந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து வார் டைம்ங்கிறனால ஷிப் ரொம்ப கம்மியாக தான் இயக்குறாங்க. இப்போ கராச்சியில் நிறைய லோட் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற சரக்கு பொருள் எடுத்துகிட்டு மும்பையில் போய் இறக்கிருங்க அப்படின்னு. அப்போ இரண்டாம் உலகப் போரின் காரணமாக சரக்கு கப்பலுடைய எண்ணிக்கையும் கம்மி. அப்போ போட்ஸ்கைனில் காலியாக இருந்த நிரப்பதற்கு மும்பைக்கு சரக்குகள் அனுப்ப முடிவு பண்ணி இந்த முயற்சியை கராச்சி துறைமுக அதிகாரிகளால் எதிர்க்க முடியவில்லை. ஏன் எதிர்க்க முடியல? பிரிட்டிஷ் காலனியில் இருக்கு, ரொம்ப எதிர்த்து சொல்ல முடியல. சரி, சரக்குகளை ஏற்றுவதற்காக கராச்சியில் 10 நாள் கப்பலை காக்க வச்சிருக்காங்க. ஆனால் அப்போ கூட ரிப்பேர் பார்க்கல. கப்பல் பிரிட்டனை விட்டு வெளியேறும் போதே கராச்சியில் இருக்க சரக்குகள் கப்பலில் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற தகவலே கிடையாது. ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கோங்க.
கராச்சியில் நீங்கள் சரக்கு ஏற்றிடுங்கன்னு தகவல் மும்பை இவங்க லிவர்பூலில் ஏறும்போது அந்த ஃபோர்ட்டில் இவங்க சொல்லலை. ஆனால் சில அந்த நேரங்கள்லாம் முடிவு எடுக்கணும். ஏன்னா யுத்த காலம் பார்த்தீங்களா, யுத்த காலங்களில் அந்தந்த நேரத்துக்குள்ள சில முடிவுகள் எடுக்கணும். அப்போது அது மாதிரி எடுக்கிறப்போ ஒரு அடியோட இடம் காலி விடக்கூடாது, எல்லாத்தையும் நிரப்புங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் நிரப்புறாங்க. இறுதியாக அலெக்ஸ் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார், கேப்டன், இல்லை இவ்வளோ லோடெல்லாம் ஏற்றிட்டு நம்ம போனால் நல்லா இருக்காது, ஏற்கனவே அமிஷன் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அலெக்ஸோட எதிர்ப்பை மீறி 87,000 பருத்தி மூட்டைகள், 300 டன்களுக்கு மேலே கச்சா கந்தகம், அது ஒரு உலோகப் பொருள், 300 டன் கச்சா கந்தகம், 10,000 டன் மரம், 100 கலன்கள்லாம் ட்ரம், 100 டன்ல கச்சா எண்ணெய், பல்வேறு உலோக கழிவுகள், மெட்டல் வேஸ்ட் மற்றும் அரிசி மூட்டைகள், மீன் உரம், மீனுக்கான உரம் ஆகியவை கப்பலில் ஏற்றப்பட்டன. வெடிபொருட்கள் அடங்கிய பிரிவில் பருத்தி, அந்த பருத்தி மட்டும் வெறி சாக்கு மட்டும் வெடிபொருட்கள் அடங்கிய பொருளை வைக்கிறாங்க. எவ்வளவு நான் அடிக்கடி என்னோட இதில் சொல்லுவேன், என்னோட உரையில், நம்ம யூடியூப் சேனலில் என்னோட உரை எந்த தலைப்பில் அப்படின்னா, மனிதர்கள் Pre-programmed Computers, அதில் இதெல்லாம் இதை எடுத்துக்கோங்க. அந்த வார்த்தைகள் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது ப்ரீ ப்ரோக்ராம் கம்ப்யூட்டர்ஸ் மனிதர்கள் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். ஒரு கப்பலில் வெடிபொருள் எடுத்துகிட்டு வர்றதே ஆபத்தான ஒரு விஷயம். அதையும் பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வரல, பிளானிங் இல்லாமல் ஒரு இடத்துல நிறுத்துறாங்க. அதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் எளிதில் தீ பிடிக்கக்கூடிய சாக்கு, பருத்தி மூட்டையெல்லாம் கொண்டு வைக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் ப்ரீ ப்ரோக்ராம் கம்ப்யூட்டர்ஸ் ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள் இதுக்கு இது காரணமாக அமைஞ்சிருது. அப்போது கப்பலில் ஏற்கனவே வெடி அதிகமாக இருக்குது. இப்போ அதில் பருத்தி, எண்ணெய், பிசின், மரம் போல எரியக்கூடிய பொருள் நிரப்பப்பட்டனால அலெக்ஸ் வந்து ரொம்ப, அந்த கேப்டன் வந்து ரொம்ப பதட்டமாயிறாரு. ஆனால் அவர் எதிர்ப்புக்கும் ஒன்றும் பலன் இல்லை. மும்பை துறைமுகத்துக்கு ஃபோர்ட் ஸ்கைடன் கப்பல் ஏப்ரல் 9ஆம் தேதி கராச்சியிலேருந்து புறப்பட்டு ஏப்ரல் 12ஆம் தேதி வருது. அது 1944 ஏப்ரல் 12. Hiroshima நாகசாகியில் அணுகுண்டு வீசப்பட்டது 1945. இப்போ இது 1944 நடக்கிற சம்பவம். அதனால தான் அந்த சம்பவம் வந்து அதை விட ரொம்ப அதுக்கு முன்னாடியே நடந்த மிகப்பெரிய வெடிப்பு சம்பந்தமாக சொல்லப்படுது. இது மும்பை துறைமுகத்தில் ஏப்ரல் 12ஆம் தேதி வருடம் 1944 நுழைஞ்சு கராச்சி துறைமுகத்தை போல மும்பையில் ஃபோர்ட் ஸ்கைன் கப்பலுக்கு பெரும் குழப்பம் இருக்குது. என்ன, வெடிபொருட்களுடன் ஒரு கப்பல் துறைமுகத்துக்கு வரும்போது சிவப்பு கொடி காட்டணும், ரெட் ஃபிளாக் இது பண்ணியிருக்கணும். அது அவ்வாறு காண்பித்த பிறகுதான் அந்த கப்பலுக்கு கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுத்து ஓரமாக நிறுத்தி வைப்பாங்க. சரக்குகள் தரையிறக்கப்படணும், கொஞ்சம் பாதுகாப்பு முறைகள்லாம், ஏன்னா ஹேண்ட்லிங் வந்து கொஞ்சம் இதாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் ஃபோர்ட் ஸ்கைடன் கப்பலில் அந்த சிவப்பு கொடி காட்டப்படவில்லை, சிவப்பு கொடியே இல்லாமல் உள்ள வராங்க. அதனால் கப்பல் நங்கூரமிட நீண்ட நேரம் பிடித்தது. ஏன்னா கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுக்காம விட்டுறாங்க, ரொம்ப நேரமாக நங்கூரம் போடாமலே நிற்கிது. நங்கூரம் போடுறதுக்கு டைம் எடுக்குது, சரக்குகளை இறக்கிறதுக்கு எல்லாம் ரொம்ப டைம் எடுக்குது. அப்போ முதல்ல கப்பலில் இருந்த பருத்தி மூட்டை, எண்ணெய் ட்ரம்லாம் இறக்க முடிவு பண்ணுறாங்க. வெடிபொருட்கள், வெடி மருந்துகள் தொடர்பான பாதுகாப்பு விதிமுறைகள் படி பொருட்களை இறக்க முடிவு செய்யப்படுது. வந்தோடனே சொல்லிடுறாங்க உள்ள இது இருக்கு அப்படின்னு. ஃபிளாக் ஒன்று தான் ஏற்றலை.
அப்போ அடுத்து இருக்கிற அபாயத்துக்கு இது ஒரு, இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன அந்த வெடிபொருட்களை முதல்ல இருக்கிற இடத்த முதல்ல காலி பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அது பக்கத்தில் இருக்க பருத்தி மூட்டை ட்ரம்மெல்லாம் இறக்குறாங்க. அப்போ முடிவு செய்யப்பட்டு இது சிறிய படகுகள் தான், இது சிறிய சின்ன சின்ன படகுகள்லாம் ஏற்றிட்டு போயிடலாம். அது கிடைக்காதனால அந்த செயல்பாடு நிறுத்தப்படுது. நல்லா பாருங்க எப்படி கடவுள் ப்ரோக்ராம் பண்ணுறாருன்னு. அப்போ இதுக்கிடையில கப்பல் என்ஜின் பழுது பார்க்கு பண்ணணும். ஏன்னா ஏற்கனவே ரிப்பேராக தான் அங்கேருந்து கிளம்பி வருது. நேரமின்மை மற்ற காரணங்களாக தான் கிளம்பி வருது இது வேல்பூர்லேருந்து. அப்போ இப்போ என்னன்னா, இப்போ உடனே பழுது பார்க்கிற பணியை ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒரு காரணமாயிருது வெடிப்புக்கு. என்னன்னா, என்ஜின் ஏற்கனவே கப்பலில் பொருட்கள் இறக்கும் போது ஏதாவது நகர்வுகள் தேவைப்பட்டால் என்ஜினை இயக்கணும். அந்த என்ஜின் இயக்க முடியாத அளவுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, பழுது பார்க்குறேன்னு சொல்லி இன்ஜினுடைய பாகங்களை பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு அபாயத்துக்கு காரணமாக சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து பெரிய விபத்துகள் நடக்க கொஞ்சம் தள்ளி கொண்டு போயிடுவோம் கப்பலை, வேற ஏதாவது திசைக்கு இது செலுத்துங்கன்னாலும் என்ஜினை பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ மறுநாள் காலை கப்பலில் இருந்த பெரும்பாலான சரக்குகள் அப்படியே இருக்கு. தங்கத்தால் நிரப்பப்பட்ட இரும்பு பெட்டிகளை யாரும் தொடக்கூட இல்லை. கப்பலில் இருந்து இறக்கப்பட்ட பிறகுதான் வங்கி அதிகாரிகள் பெட்டிகளை திறந்து சரிபார்ப்பார்கள் என்று அவர்கிட்ட கூறப்பட்டிருக்கு. ஏன்னா தங்க கட்டி இருக்கு, இறங்கினோடனே அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ், ரிசர்வ் பேங்க் ஆஃபீஸர் சரி பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கப்பலில் இருந்த இரும்பு பெட்டிகளை திறக்க வெல்டிங் எந்திரம் கொண்டு வரணும். வெல்டிங் ஏரியா தீப்பொறி அருகில் இருக்கிற வெடிப்பொருள் பட்டு வெடிக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அலெக்ஸ் வெல்டிங் செய்ய ஒப்புக்கொள்ளவில்லை. பாருங்க, பாதுகாப்புக்காக வெல்டிங் பண்ணிட்டாங்க. திரும்ப வெல்டிங் பண்ணி தான் எடுக்க முடியும். அந்த வெல்டிங் பண்ணால் அம்யூனிஷன் மேலே ஏதாவது வெடிப்பொருட்கள் மேலே பட்டுருச்சுன்னா பெரிய சேதம் ஏற்படும்னா அலெக்ஸ் அந்த கேப்டன் முதல்ல யோசிக்கிறார். யோசிச்சு என்ன பிரயோஜனம், கடவுள் தான் ப்ரீ ப்ரோக்ராம் போட்டாரு. அதனால அவர் வெல்டிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒப்புக்கொள்ளலை. அப்போ வெடிபொருட்களை இறக்கி வச்ச பிறகு வேணா அதை செய்யுங்க, தங்கப்பெட்டிகளை திறக்கலாம்னு ஒரு முடிவு பண்றாங்க. அப்போ 13ஆம் தேதி ஏப்ரல் 13 மதியம் வர வெடிப்பொருட்களை இறக்க தேவையான சிறிய படகுகள் வரல. அதுக்கும் சின்ன படகுகள் கிடைக்க மாட்டேங்குது. இந்த வார் டைம். அதனால வெடிபொருட்கள் கப்பல்லேயே இருக்கு. கப்பலில் நீண்ட மரக்கட்டைகளை முதல்ல மரக்கட்டை இறக்கணும்னு சொல்லி மரங்களை இறக்குறாங்க. மும்முரமாக ஈடுபட்டிருக்காங்க. அப்போது 3 நாட்கள் ஆகியும் 3 நாள் ஆகுது, கப்பலில் இருந்த பொருட்களை இறக்கும் பணி முடியல. இப்போ ஏப்ரல் 14ஆம் தேதி துறைமுகத்தில் ஃபோர்ட் ஸ்ட்ரைக்கின் கப்பலுடன் சேர்ந்து 10-12 கப்பல் நின்றுட்டு இருக்கு. 14ஆம் தேதி வந்ததுலேருந்து இந்த கப்பலோடு சேர்த்து 10-12 கப்பல் நின்றுட்டு இருக்கு. காலையில் தொடங்கின சரக்கு இறக்கும் பணி மெதுவாக நடந்துட்டு இருக்கு. மதியம் வழக்கமாக லஞ்ச் டயத்தில் முன்னால் நின்று இருந்த கப்பலில் இருந்த 2 அதிகாரிகள் ஸ்ட்ரைக்கின் கப்பலில் ஏதோ வித்தியாசமான புகை வருதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த புகை சட்டுன்னு மறைஞ்சிருது. ஏன்னு தெரியல, சட்டு புகை வருது மறைஞ்சிருது. அப்போ இது ஒரு நமக்கு ஒரு பிரமையாக இருக்கும்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. அப்போது ரொம்ப தூரத்தில் நின்று நிற்கிற காவல்துறையினருக்கும் அந்த கப்பல்லேருந்து வர புகை தெரியுது. ஆனால் கப்பல் துறையில் வந்து கப்பலில் இந்த மாதிரி சின்ன சின்ன தீ பிடிக்கிறது சகஜம்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. அது என்ன காரணமும் தெரியல.
அதை அங்கே அது உள்ளே இருக்க மக்களை பார்த்துக்குவாங்க, முன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும் அவங்களுக்கு அப்படி நினச்சிக்கிறாங்க. அப்போ கப்பல் தொடர்ந்து ஏறிய அப்புறம் 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம், மதியம் லஞ்சுக்கு அப்புறம் 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் கப்பலில் ஏறிய தொழிலாளர்கள் பெரிய பொருட்களை வெளியே எடுத்தவுடன் இருந்து பெரிய அளவிலான புகை மூட்டம் வெளியேறியது. மிகப்பெரிய பாக்ஸஸ் எல்லாம் எடுக்கும்போது புகை மூட்டம் பெருசாக வருது. உடனே தீயணைப்பு அலாரம் அடிக்குது. அப்போ புகை எங்கேருந்து வருதுன்னு அவங்களுக்கு தீயணைப்பு எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தீயணைப்பு வீரர்கள் உள்ளே போகிறாங்க. ஆனால் புகை காரணமாக அவர்களால் உள்ளே செல்ல முடியல. கப்பலில் இருந்த பம்பு மூலம் தீயை அணைக்க முயற்சி பண்ணுறாங்க. தீயணைப்பு படை அடுத்து இன்னும் தீயணைப்பு படை கொண்டு வர்றாங்க. மதியம் 2:25 மணி அளவில் தீயணைப்பு படையினரின் 2 வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு வருது. இது அந்த கப்பல் வந்து அன்னைக்கு மதியம் 2 மணிக்கு, மதியம் இல்லை, ஆஃப்டர் லஞ்ச். தீயின் தாக்கம் எவ்வளவு, கப்பலில் வெடிபொருட்கள் இருந்ததா போன்ற தகவல் இல்லாதனால கப்பலுக்குள் இருந்த தீயணைப்பு படை, கப்பலுக்குள்ளே இருக்கிற தீயணைப்பு படை 2 வெடிகுண்டுகளை மட்டுமே வெளியே புறப்படுத்து, 2 வெடிகுண்டுகளை வெளியே போடுது. தகவல் தெரிவிக்கப்பட்டவுடன் மேலும் 10-12 குண்டுகளை வெளியே அனுப்பினார். இதுதான் தகவல். உள்ளே இருக்கிற அந்த கப்பலுக்குள்ளே இருக்க ஃபயர் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறாங்க. 10-12 குண்டுகள் வரைக்கும் வெளியே போடுறாங்க. கப்பலுடைய இரண்டாவது தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அந்த பெட்டியில் ஏராளமான வெடிபொருட்களும் பருத்தி சரக்குகளும் சாக்குகளும் தங்கம் ஆகி வைக்கப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது தளத்தில். இதனால தீயை அணைக்க ரொம்ப வேகமாக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அணைக்க முடியல. தீ கொஞ்சம் வேகமாக எடுக்குது. என்ன செய்யுதுன்னு யாருக்கும் தெரியல. கப்பலுடைய இயந்திரங்களை தனியாக வச்சிருக்கனால கப்பலை நகட்டி கொண்டு போக முடியல. கொஞ்சம் நகட்டி கொண்டு போய், ஏன்னா இது தீ அதிகமாகுது, இது வெடிச்சு சிதறினா கப்பல் துறைமுகமே பாதிக்கப்படும். அப்போ கப்பலை கொஞ்சம் தள்ளி கொண்டு போயிடுவோம், சேதாரங்களை தவிர்க்கிறது தான். தீ அணைக்கிறதுக்கோ கொண்டு போகலான்னு பார்த்தா ஸ்பேர் பார்ட்ஸை பிரித்து வச்சிருக்கிறாங்க, முடியலை. இதனால் அங்கிருந்த அனைவரும் பதற்றம் ஏற்படுகிறது. அந்த கேப்டன்லேருந்து அத்தனை பேருக்கும். திடீர்னு கப்பலுக்கு வெளியே ஒரு நெருப்பு பந்து தோன்றியது அப்படிங்கிறதா பார்த்தவங்களுடைய சாட்சி. கேப்டன் உடனே எல்லாத்தையும் கப்பல்லேருந்து வெளியே போங்கன்னு சொல்றாரு. அந்த பணியாளர்களையும் வெளியே போறாரு. அப்போ மாலை 4-6 மணின்னு சொல்றாங்க உத்தேசமா. ஃபோர்ட் ஸ்கைடின் முதல் வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால கப்பல் 2 துண்டா உடைஞ்சு ஒரு துண்டு கடலில் மிதந்திருக்கு. மற்றொரு துண்டு வந்து பறந்து போய் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கட்டடத்தில் போய் அடிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய வெடிப்பு பாருங்க. அரை கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு ஒரு திடப்பொருள் தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால் எவ்வளவு சக்தி தேவைப்படும். அது அந்த வெடிப்பில் ஏற்பட்டு அரை கிலோமீட்டர் தூக்கி ஒரு கட்டடத்தில் போய் அடிச்சிருக்கு. அந்த கட்டடங்கள் போய் இன்னும் கொஞ்சம் தாண்டி போய் கூட அது விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கருதலாம். அப்போது முதல் இது முடிஞ்சுதான் அங்கே இந்த வெடிப்பால் ஏற்பட்ட பெரிய அலை, அந்த கப்பல் ரெண்டாக உடைஞ்ச உடனே அந்த இடத்துல ஒரு அலை ஏற்படும் இல்லையா, கடலில் நிற்கிறதுனால. அங்கிருந்த 10-12 கப்பல்களும் கடலில் மூழ்கியதுன்னா பார்த்துக்கிடுங்க, பெரிய அலை வந்திருக்கு. இப்போ பின்னாடி என்ன 10-12 கப்பல் கடல்லே மூழ்கிடுச்சு. அருகில் கடந்த 3 டன் கப்பலின் பாகங்கள் உடைந்து சிதறின.
3 டன் கப்பல் பாகங்கள் பக்கத்தில் இந்த இது சிதறி இருக்கு. அவை மேலே விழுந்ததால் பலர் இறந்தனர். அங்கு என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் முன்னரே 4:20 மணிக்கு முதல் வெடி இது 2 மணிக்கு, அடுத்து 4:20க்கு மீண்டும் ஒரு வெடிப்பு. அதன் தீவிரம் முதல் வெடிப்பை விட பல மடங்கு இருந்தது. ஏன்னா இவங்க 1400 டன்னு வந்து அதிதீவிர தன்மை கொண்ட வெடிபொருட்களை விற்கிறாங்க. 1400 டன்னு, not kilo. ஏற்கனவே துப்பாக்கி தோட்டாக்கள் இருக்கு. அப்போ வெடிப்பு போதும் போதுங்க அளவுக்கு வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாவது வெடிவெடிப்பு முன்ன விட பல மடங்கு இருக்கு. துறைமுக வளாகத்தில் இருக்கிற மரக்கட்டைகள், நிலக்கரி சாக்கள் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிக்கிறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க லோட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மெட்டீரியல்லாம் தீப்பிடிக்குது. உடனே ரயில்வே சேவை நிறுத்தப்படுது. கம்பிகள் உடைந்து அந்த டிராம்னு சொல்கிறாங்களே, ஒரு போக்குவரத்து இருந்திருக்கு மும்பையில், அது நிறுத்தப்படுது. குடிநீர் விநியோகம் தடைப்படுது. ஏன்னா நிறைய இடத்துல பைப் உடைஞ்சிருக்கும். குண்டுகள் துப்பாக்கி தோட்டங்கள் வெடித்து சிதறி சுற்றியுள்ள பகுதியில் விழுந்தது. குண்டு, துப்பாக்கி தோட்டா எல்லாம் வெடிகுண்டெல்லாம் நிறைய இவங்க 12 தானே வெளியேற்றிருக்காங்க. இந்த வெடி விபத்தில் பாதி இழந்த கட்டடங்களை இடிக்கும் போது அங்கு சிதறி கிடந்த மற்ற வெடிகுண்டுகளும் வெடித்ததாக இருக்கு. ஏன்னா இதுல பாதி பாதி வெடிச்சு சாதாரண சேதமடைந்த கட்டடங்களை வந்து இடிக்க ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கும் சில குண்டுகளும் வெடிச்சிருக்கு பின்னால். இதுக்கப்புறம் இந்த சம்பவத்தில் சுமார் 20 லட்சம் மில்லியன் பவுண்டுகள் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம். 20 லட்சம் மில்லியன் பவுண்ட், ஒரு பவுண்ட் எவ்வளவு? 20 லட்சம் மில்லியன், 20 லட்சம் மில்லியன் பவுண்ட்னா எவ்வளவுன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கிடுங்க. இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அந்த விபத்தில். தீயணைக்கும் முயற்சியில் 66 தீயணைப்பு வீரர்கள் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவத்தில் மட்டும் 500லேருந்து 700 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம்னு சொல்கிறப்ப ஒரு தோராய கணக்கு. ஏன்னா அப்போ சரியாக கணக்கு எடுக்க முடியாதனால பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். சிலரது சடலங்கள் அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது. இதெல்லாம் டிக்ளரேஷன் 700. அதுக்கப்புறம் பாருங்க, பல நாட்கள் மும்பை கடலில் தொடர்ந்து சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டது. கடல்லேருந்து நிறைய டெட் பாடிஸ் எடுக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு நாளிதழ்களில் இது குறித்து பல்வேறு செய்தி நிறைய இதெல்லாம் வெளியாகுது. இப்போ தங்கம் இருந்ததா சொன்னோமே, அது வெடிச்சு சதறிடுச்சா உருகிடுச்சா என்ன ஆயிடுச்சு, தங்கம் என்ன ஆயிடுச்சு, அதை கண்டுபிடிக்கிறோம். வெடி விபத்தால் தூக்கி எறியப்பட்ட உலோக துண்டு ஒன்று துறைமுகத்தில் இருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு பார்சி சமூகத்தை சார்ந்த ஒருத்தருடைய வீட்டு கூரையின் மேலே விழுகுது. அந்த துண்டை பார்த்து அவர் என் தலையில விழுந்தா உயிரை போயிருக்குன்னு சொல்றாரு, மயங்கிடுறாரு. ஆனா அவருக்கு சுய திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தா அது 28 பவுண்டில் உள்ள ஒரு தங்க கட்டி. 28 பவுண்டுனா எவ்வளவுன்னு நீங்க ஒரு பவுண்டுனா எவ்வளவு கிலோன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கிட்டுங்க. அவ்வளவு பெரிய தங்க கட்டி கூரையை வச்சுட்டு கொட்டியிருக்கு. இதான அர்த்தம். அந்த கப்பலில் 382 கிலோ தங்கம் இருந்ததாக அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அந்த பார்சி நபரின் வீட்டில் மேலே விழுந்துச்சு இல்லையா தங்க கட்டி, தங்க மலை அப்படின்னு அவ்வளோ பெரிய வெயிட் விழுந்திருக்கு. ஆனால் பார்சி நபரின் வீட்டை தவிர வேறு எங்கும் இப்படி நடந்ததா செய்தி வரல. ஒருவேளை நடந்தாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு இதை பொருத்திக்கிறேன். இந்த Pre-programmed Computers மனித வாழ்வு இப்போ ஓரளவுக்கு உறுதியாகுதா? சில சம்பவங்களை நான் சொல்றதுல அது உறுதியாகுதா?
மனிதன் Pre-programmed Computers தான். பாருங்க, இப்போ நான் சொன்ன சம்பவத்தை முழுமா பாருங்க. கடவுள் விதிச்ச விதி தான் இது. எதோட கொண்டு எதை சேர்த்து அனுப்பணும், யார் உள்ளே வரணும், எப்போ வெடிக்கணும், எப்போ போகணும், இதில் யார் பணக்காரராகணும், யோசனை பண்ணி பாருங்க. போர்ட் ஸ்கைன் கப்பலுடைய அடிப்பகுதியில் உள்ள இரண்டாவது பெட்டி தங்கம் வைக்கப்பட்டிருந்தது. வெடி விபத்தில் இந்த இரும்பு பெட்டிகள் உடைந்ததால் சில தங்க கட்டிகள் வெளியே விழுந்திருக்கும். ஆனால் பெரும்பாலான தங்கம் கடலில் மூழ்கியிருக்கும். இரும்பு பெட்டியில இரும்பு பெட்டியை அவங்க உடைக்கல, அது வெடிச்சு சிதறும் போது சிலது தான் வெளியே போயிருக்கும், சிலது கடலுக்குள்ளே மூழ்கியிருக்கும். இப்போ இது நடந்தது 1944. 2009ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் விக்டோரியா கப்பல் துறையில் அகழ்வாராய்ச்சி நடவடிக்கையின் போது ஒரு தொழிலாளி சில தங்க பிஸ்கட்டுகளை எடுத்திருக்காரு. நேர்மையான தொழிலாளி, அதெல்லாம் கொடுத்துட்டாரு. அது வந்து 1944 காலகட்டத்தை சேர்ந்த என்பது அப்புறம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த தங்கம் தான் என்ன சில தங்க கட்டிகள். இது தவிர 1980ல், 2009க்கு முன்னாடி 1980ல் வண்டல் மண்லாம் எடுக்கிற பயிற்சி எடுத்துக்கும் போது 10 கிலோ எடை கொண்ட ஒரு தங்க கட்டி கிடைத்தது. அது அரசிடம் கொடுத்த ஊழியருக்கு அப்போ 1000 ரூபா ரொக்க பரிசு கொடுத்துருக்காங்க. இப்படி விக்டோரியா கப்பல் துறையில் பூமிக்கு அடியில் சில தங்க கட்டிகள் இருக்கலாம். இது கண்டுபிடிக்கப்படலாம் அல்லது கண்டுபிடிக்கப்படாமலும் போகலாம். இது வரைக்கும் நடந்த ஹிஸ்டரி தான் சொல்லியிருக்கேன். இதில் நம்முடைய Pre-programmed Computers அப்படின்னு சொல்றதுக்கு பல வரலாற்று ஆய்வுகள் இருக்கு. பல வரலாற்று ஆய்வுகள். இந்த வரலாற்று ஆய்வுகளை நாம் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு அதிசயம், ஒரு ஒரு விடை தெரியாத ஒரு கேள்வி எழும். என்ன, ஒரு கப்பல் தொடங்குற இடத்துல இருந்தே வெடிக்கிறதுக்கு சிறந்தான அத்தனை விதிகளும் நடந்திருக்கு. இதை ஒருத்தருக்கு மட்டும் கடவுள் புரிய வச்சிருக்கிறாரு, புரியப்பட்டிருக்கு. அது அவருக்கு படைக்கப்பட்ட விதி. புரிந்தாலும் செயல்படக்கூடாதுங்கிறது அவருடைய விதியா இருந்திருக்கு. அவர் செயல்படலை, செயல்பட முடியல அவரால். அப்போ இது நிறைய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. கடைசியில் என்னாச்சு, வெடிச்சு சதறி இன்னைக்கு அந்த தங்க ஒருத்தர் வீட்டு கூரையை பிச்சுட்டு காசு கொட்டுங்கிறதெல்லாம் உண்மையா இருப்பாருங்க. ஒருத்தர் கூரையில அந்த தங்க கட்டி விழுந்திருக்கு, இன்னும் தங்கங்கள் கடல் கடியில் மூழ்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. முயற்சி செஞ்சு பார்த்து எடுத்தோம்னா அடுத்த இந்தியாவுக்கு வளமாக கூட இருக்கலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து காணொலி காணுங்க. நன்றி, வணக்கம்.